ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இரவு தூங்கும் முன் இதை 7 முறை சொல். நாளை திடீர் திருப்பம் கிடைக்கும். ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே. நீ வெகு நாட்களாக எந்த வெற்றிக்காக காத்து கொண்டிருந்தாயோ அந்த செய்தி உனக்கு வந்து சேர்ந்து மனதை குளிர்விக்கச் செய்யப் போகிறது. வெகு அருகில் உனக்கான நல்ல செய்திகள் எல்லாம் இதோ வரப்போகிறது என் செல்லமே. சாயப்பா, நான் உண்மையாகத்தான் இருக்கிறேன். ஆனாலும் பல சோதனைகள் என்னை சுற்றி சுற்றி நடந்து கொண்டே இருக்கிறது. இதற்கான தீர்வுதான் என்னதான் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறாய். என் அன்பு செல்லமே, உன்னுடைய உண்மை தன்மை எனக்கு புரியாமல் இல்லை. நீ எதை நினைத்து கலங்கிக் கொண்டிருந்தாயோ அதில் உனக்கான நல்ல செய்திதான் தரப்போகிறேன். சில நேரங்களில் உண்மையாக இருந்தால் பல சோதனைகள் வரத்தான் செய்யும். எதை பற்றியும் கவலைப்படாத. ஏனென்றால் உண்மையாக நடப்பவர்களுக்குத்தான் பல சோதனைகளும் வேதனைகளும் வரத்தான் செய்யும். குறுக்கு வழியில் சென்று கொண்டிருப்பவர்களுக்கு அவருடைய பயணம் சீக்கிரமாகவே முடிந்து அந்த இலக்கை அடைந்து விட்டார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அந்த இலக்கை அடைந்த பின் அவர்கள் திரும்பி பார்த்தார்களானால் பெரிய பள்ளம் ஒன்று தெரியும். அந்த பள்ளத்தில் எப்பொழுதும் திடீரென்று அவர்களால் விழுந்து விடுவார்கள். ஏனென்றால் குறுக்கு வழியில் சென்றவர்கள் அப்படித்தான், அவர்களுடைய நிலைமை அப்படித்தான். அவர்கள் இன்று பார்ப்பதற்கு ஆகா ஓஹோ என்று தெரிவார்கள். ஆனால் நீ நேர் வழியில் சென்று பல கஷ்டங்களை சந்தித்து பல துயரங்களை அனுபவங்களையும் பல பேருடைய இன்னல்களையும் சந்தித்து சந்தித்து நீ உன்னுடைய பாதையில் சென்று கொண்டு அதில் வெற்றி பயணத்தை அடைந்திருப்பாய். அந்த நேரத்தில் உச்சிப்படியில் நீ நின்று பின்னாடி திரும்பி பார்த்தால் சின்ன சின்ன படிக்கட்டுகள் நன்றாக தெரியும். நீ உயர்ந்து வந்த படிக்கட்டுகள் ஒவ்வொன்றாய் தெரியும். நீ அப்படியே சில பிரச்சனைகள் வந்து தவறி விழுந்தாலும் ஒரு படிக்கட்டு தான் நீ கீழே இறங்குவாய். அடுத்த படிக்கட்டுக்கு நீ உடனே அந்த காலை எடுத்து வைத்து நீ நிதானத்தோடு நீ சென்று விடுவாய். குறுக்கு வழியில் சென்றவர்கள் பெரிய பள்ளத்தில் விழுந்து விடுவார்கள். சில நேரங்களில் காணாமலே போய்விடுவார்கள். இதை நீ அந்த உன்னுடைய சுற்று வட்டாரங்களில் நீ கேட்டு தெரிந்திருப்பாய். ஆகா ஓஹோ என்று வந்தானே சடன ஆள காணமே என்று பலர் சொல்ல நீ உன் காதில் கேட்டிருப்பாய். மனிதன் உயர்வது பெரிதல்ல, அவன் எப்படி உயர்கிறான் என்பதுதான் பெரியது. பல பேர் வாயில் விழுந்து சென்பவனை பார், சீக்கிரமாகவே அழிந்து விடுவான். நேர்மையாக வாழ்ந்தவன் பார், அமைதியாகவும் பல கஷ்ட நஷ்டங்களை சந்தித்து கொண்டு வாழ்ந்தாலும் அவன் நிம்மதியாக வாழ்வான், நிம்மதியாக தூங்குவான். உனக்கான கஷ்ட நேரங்கள் வரும்பொழுது என் நாமத்தை சொல், ஓம் சாய்ராம் என்று சொல். கோபம் வரும்பொழுது என் நாமத்தை சொல், ஓம் சாய்ராம். அல்லது என்னுடைய படத்தின் மேல், உன் வீட்டில் என்னுடைய படம் வைத்திருந்தால் அந்த படத்தின் மேல் உன் கையை வைத்து உன் கஷ்டங்களை எல்லாம் பகிர்ந்து கொள். உன் சாயப்பா நான் அந்த நேரத்தில் உன்னுடன் பேசி உன்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பேன் நிச்சயமாக. அல்லது உன் கையில் ஒரு சின்ன ஒரு படம், சாயப்பா படம் இருந்தால் அந்த படத்தை எடுத்து வைத்து கொண்டு அவரை உற்று நோக்கி பார்த்தால் அவர் உன்னுடன் பேசுவார். நிச்சயமாக இதை நான் அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கிறேன் பல பேர் சொல்லி. உன்னுடைய பிரச்சனைகளை சாயப்பாவிடம் மனம் விட்டு பேசு. அவர் உன் அருகில் இருப்பது போல் நிச்சயமாக உணர்வாய். நான் தான் உன் அருகில் உன்னுக்குள்ளேயே இருந்து உனக்கான காரியத்தை செய்து கொண்டிருக்கிறேன் என்று அவர் சொல்வார். நீ எந்த செய்தி நம் காதுக்குள் வந்து சேராதோ என்று காத்திருந்தாயோ அந்த செய்தியெல்லாம் இனி வரப்போகிறது உனக்கு. உனக்கான நல்ல செய்தியோ அதைத்தான் நான் உனக்கு கொடுக்க வந்திருக்கிறேன். போராட்டம் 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 என போராட்டத்திலேயே பாதி வாழ்க்கை முடிந்து விடுமோ என்று பதைபதைத்து கொண்டிருக்கிறாய். நீ எதை பற்றியும் நினைக்காமல் உன் கடமைகளை செய். உன் பிரச்சனைகளை என் கால்களில் பதித்துவிடு. என்னிடம் உன் வேண்டுதலை ஒரு முறை அல்லது ஒரே ஒரு முறை சொல்லிவிட்டு உன் வேலையை செய். உன்னுடைய கஷ்டம் எப்போதும் உனக்கு துன்பத்தை தானே தருகிறது என்று நீ சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். என் அன்பு செல்லமே, கஷ்டத்தை பெரிதாக நினைத்து கொள்ளாமல் எதையும் எளிதாக கடந்து விடுவோம் என்ற நம்பிக்கையை மட்டும் வைத்து விட்டு பார். நிச்சயமாக உனக்கான வெற்றி திருப்பம் உன்னை நிச்சயமாக நிச்சயமாக தேடி வரும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன்னுடைய சோதனையை ஒருபோதும் உன்னை மூழ்கடிக்கும் அளவுக்கும் நான் விடமாட்டேன். நீ பிரச்சனை உன் கழுத்தளவு வந்தபொழுது கூட நீ என்னைத்தான் நம்பிக்கொண்டிருக்கிறாய். சாயப்பா என்று என்னை கதறி அழுகும் பொழுது உன்னை கைதூக்கி அந்த பள்ளத்திலிருந்து உன்னை தூக்கி விட்டு விடுவேன். ஏதாவது ஒரு வழியின் மூலமாகத்தான் உன்னை நான் தினமும் அனுதினமும் உன்னை சந்தித்து கொண்டிருக்கிறேன், உன்னை பாதுகாத்து வந்து கொண்டிருக்கிறேன். உன் குடும்பத்தையும் உன்னையும் உன்னை உற்றார் உறவினர்களிடம் இருந்து உன்னை உயர்வாக பேசும்படிதான் நான் வைத்து கொண்டிருக்கிறேன். ஆகவே சோதனையை கடந்து வருவதுதானே வாழ்க்கை. இப்போது உன் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாய். சந்தோஷமாக இரு. எந்த கஷ்டமும் நிரந்தரம் இல்லை யாருக்கும். இன்று கஷ்டப்படுவது போல் உனக்கு தெரிந்தால் அந்த கஷ்டம் இன்று அது ஒரு மணி நேரம் இருக்குமா, அல்லது ஒரு நாள் இருக்குமா, இல்லை ஒரு 10 நிமிடத்தில் அந்த கஷ்டத்தை எப்படி போக்குவது என்று சற்று உட்கார்ந்திருந்து யோசனை செய்தாலே அதற்கு நிவர்த்தி நிவாரணம் கிடைத்துவிடும். கஷ்டத்தை நினைத்து புலம்பி அழுது கொண்டிருந்தால் நிச்சயமாக உன்னால் எதையும் உணர முடியாது, சிந்திக்க முடியாது. நீ மனதளவில் பாதிக்கப்படுவாய். நீ மனதளவில் பாதிக்கப்பட்டால் அந்த இடத்தில் உன்னுடைய குடும்ப சுற்றுச்சூழல் அந்த இடமே பாதிக்கப்பட்டதாகத்தான் அர்த்தம். நீ உன் முகத்தில் ஒரு சந்தோஷம் இல்லாமல் இருந்தால் அந்த முகத்தை பார்ப்பதற்கு உன் குடும்பமே சற்று யோசனை செய்வார்கள். பிறகு அவர் மனதிலும் பலவித எண்ணங்களும் தோன்றிவிடும். ஏன் உன் பிள்ளைகளிடமே உன்னிடம் பார்க்கும்போது அப்பா ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கிறார், ஏன் இவ்வளவு சோகத்தில் இருக்கிறார் என்று உன் முகத்தை பார்க்கும்போதே அவர்கள் அதை புரிந்து கொள்ளும். ஏனென்றால் இப்பொழுது இந்த காலத்தில் உள்ள பிள்ளைகள் எல்லாம் தெளிவாக இருக்கிறார்கள். உலக அனுபவத்தை தினம் தினம் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அனுபவத்தை அவர்கள் நேர்காக பார்க்கிறார்கள், ஒவ்வொன்றாக பார்த்து தெரிந்து கொள்கிறார்கள். ஆகவே நீ எப்படி இருக்கிறாய் என்பதை உன் பிள்ளைகள் பார்த்து உன்னை பார்த்தவுடன் அவர்கள் தெரிந்து கொண்டு, ஆகா அப்பா கஷ்டத்தில் இருக்கிறாரே, நாம் எப்படி அதை நிவர்த்தி செய்ய வேண்டும், அவரிடம் சென்றாலே நம்மளை திட்டி விடுவாரோ என்ற பயத்தில் உன் அருகில் வராமல் விட்டு விடுவார்கள். ஆகவே அந்த முதலில் உன் முகத்தை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். புன்சிரிப்பு, சிரிப்பு, புன்னகை, புன்னகை கூடிய சேவை என்று சொல்கிறார்கள். புன்னகையுடன் நீ இருந்தால் உன் கஷ்டத்தை மறைத்து கொண்டு உன் புன்னகையுடன் உன் பிள்ளைகளிடம் உன் குடும்பத்தாருடன் நீ சேர்ந்து இருந்தாலே போதும். அந்த இடத்தில் மகிழ்ச்சி தானாகவே வந்துவிடும். மகிழ்ச்சியான கலகலப்பான அந்த இடத்தை நீதான் உருவாக்க வேண்டும். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சியை கலகலப்பு சிரிப்புடன் இருப்பதற்கு நீதான் காரணமாக இருக்க வேண்டும். அந்த சூழ்நிலையை உருவாக்கு. உன் மனச்சோர்வு எல்லாமே நிம்மதியாக நீ தூங்குவாய். அல்லது தூங்குவதற்கு முன் இந்த மந்திரத்தை சொல். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி, இலகுவான மந்திரம்தான். இந்த மந்திரத்தை தூங்குவதற்கு முன் 7 முறை சொல், அல்லது 3 முறை சொல். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி, ஓம் சாயி ஸ்ரீ சாயி, ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி என்று இந்த மந்திரத்தை 7 முறை சொன்னால் நாளை காலை விடியலில் உனக்கு திடீர் திருப்பம் கிடைக்கும். நிச்சயமாக ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே. உனக்கான நல்ல பொழுது நாளை பொழுது நல்ல பொழுதாகத்தான் விடியும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள்வாக்கு. ஆகவே நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.